இந்த நிலையில்தான் பயணம் செய்தவர்களில் இந்தியாவை சார்ந்தவர்களே பெரும்பாலானவர்கள் இருந்திருக்கின்றார்கள். போர்ச்சுகீசிய நாட்டை சார்ந்தவர்கள், கனடாவை சார்ந்தவர்கள், பிரிட்டனை சார்ந்தவர்களும் இருந்திருக்கின்றார்கள். பிரிட்டன் நாட்டினுடைய தூதரகம் கூட இந்த விபத்துக்கு தன்னுடைய ஆழ்ந்த வருத்தங்களை பதிவு செய்திருந்தது. தங்கள் நாட்டினுடைய குடிமக்களும் இந்த விமான விபத்திலே உயிரிழந்திருப்பதை அவர்கள் ஒரு சோகமான நிகழ்வாக குறிப்பிட்டு தங்களுடைய வருத்தங்களை பதிவு செய்து கொண்டிருந்தார்கள் பிரிட்டன் நாட்டினுடைய தூதரகத்தின் சார்பில். அது மட்டுமல்லாமல் இந்த நேரத்தில் இந்த விமான விபத்தில் இருந்து தப்பியவர்களை மீட்பதற்கான பணிகளில் தங்களால் முடிந்தளவு உதவியை செய்ய தயாராக இருப்பதாக பிரிட்டன் நாட்டினுடைய அதிகாரிகள் தூதரகத்தின் மூலமாக பதிவினை எழுதியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களுடைய முதலமைச்சர்களும் இந்த விமான விபத்தை தொடர்ந்து அதில் சிக்கியிருந்து உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு தங்களுடைய ஆறுதலை தெரிவித்து வருகின்றார்கள். உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரித்துவிடக் கூடாது என்பதற்கான ஒரு வேண்டுதலும் இந்தியா முழுவதும் இருந்து வருகின்றது. ஏனென்றால் 170 பேர் உயிரிழந்து விட்டார்கள். மொத்தம் பயணம் செய்தவர்கள் 242 பேர். அதில் 2 பேர் பைலட், 10 பேர் பணியாளர்கள், விமானத்தினுடைய பணிப்பெண்கள் 10 பேர் வரை இருந்திருக்கின்றார்கள். பயணிகளுடைய எண்ணிக்கை என்று பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட 230 பயணிகள் வரை இருந்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அவர்களில் கிட்டத்தட்ட 170 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேலும் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சம் இருப்பதன் காரணமாக அதற்கான ஒரு மருத்துவ சிகிச்சைகளும் உடனடியாக வழங்கப்பட்டு வருகின்றன. அவர்களுக்கான உயிர்காக்கும் சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன. இதுபோன்று விமான விபத்துகள் பறவைகள் மோதுவதால் ஏற்படும் பொழுது அந்த விமானத்தை வெற்றிகரமாக தரையிறக்கிய பல்வேறு நிகழ்வுகள் இருக்கின்றன. குறிப்பாக வானில் வட்டமடித்தபடியே பல மணி நேரங்கள் வட்டமடித்து அதன் பிறகு தரையிறக்குவார்கள். கடந்த ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாக கூட நம்முடைய திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட விமானம் தொடர்ந்து வானத்திலேயே கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் வரை வட்டமடித்து விட்டு பிறகுதான் அதே திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்திலே தரை இறக்கி இருந்தார்கள். அதற்கு காரணம் விமானத்தினுடைய சக்கரங்கள் உள்வாங்காமல் இருந்தன என்ற ஒரு தகவல் சொல்லப்பட்டிருந்தது. விமானம் புறப்பட்டு ஒரு சில நிமிடங்களில் அந்த சக்கரங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்தில் அண்மையில் நடந்த அந்த ஒரு நிகழ்விலே விமானத்தினுடைய சக்கரங்கள் உள்வாங்காமல் இருந்தன. அப்பொழுது கூட அந்த 2 விமானிகளும் சேர்ந்து திறம்பட செயல்பட்டு தொடர்ந்து திருச்சிராப்பள்ளியை சுற்றி இருக்கக்கூடிய வான் எல்லையிலேயே விமானத்தை இயக்கி சுற்றி எரிபொருளினுடைய அளவை குறைத்து, எரிபொருள் அளவை குறைத்ததன் மூலமாக விமானத்தினுடைய எடை அளவை குறைத்து அதன் பிறகு தரையிறக்கி இருந்தார்கள். 200க்கும் கூடுதலான பயணிகள் அன்றும் விமானத்திலே இருந்தார்கள். பத்திரமாக அவர்களை மீண்டும் அதே விமான நிலையத்திலே தரையிறக்கி இருந்தார்கள். அடுத்ததாக மறு விமானத்தின் மூலமாக அவர்கள் அந்த ஐக்கிய நாடுகளுக்கு, அரபு நாடுகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அதே போன்ற ஒரு முயற்சியில் தான் அகமதாபாத் விமானத்திலும் இன்று விமானி ஈடுபட்டிருக்கின்றார் என்பது தெரிய வந்திருக்கின்றது. எப்படியாவது அந்த 240 பேரையும் காப்பாற்றிவிட வேண்டும் என்பதற்கான முயற்சியிலே 2 விமானிகளும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். 2 பேருமே நல்ல கைதேர்ந்த விமானிகள் என்ற தகவலையும் விமான நிலைய இயக்குநரகம் தெரிவித்திருக்கின்றது. அதன்படி 2 விமானிகளுமே கூட 8000 மணி நேரத்திற்கு மேலாக விமானத்தை இயக்கிய முன் அனுபவம் கொண்டவர்கள் என்ற தகவலையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் இது போன்ற ஒரு பறவை தாக்கக்கூடிய நிகழ்வு நடக்கும் பொழுது அதிலிருந்து எப்படியாவது பயணிகளை மீட்பதற்கான அந்த முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடமிருந்து அந்த சமிக்கை முறையாக விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கும் சென்று சேர்ந்திருக்கின்றது. எனவே கட்டுப்பாட்டு அறையிலிருந்தும் சில அறிவுறுத்தல்களை உடனடியாக அவசர காலத்திற்கு செய்ய வேண்டிய நடைமுறையாக அறிவுறுத்தி இருக்கக்கூடும். என்றாலும் இந்த விமானம் தொடர்ந்து வானத்தில் பறக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது ஒன்று. மற்றொன்று, விமானம் தொடர்ந்து கீழ்நோக்கி சென்று கட்டடங்களின் மீது உடனடியாக நொடிப்பொழுது இடைவெளியில் மோதி விழுந்தது என்று இந்த இரண்டு காரணங்களும் விமானத்தினுடைய விமானி எவ்வளவோ முயற்சிகளை மேற்கொண்டும் அந்த விமானத்தை பத்திரமாக மீண்டும் அகமதாபாத் விமான நிலையம் நோக்கி திருப்பி செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பினை அவருக்கு வழங்கவில்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. 170 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்திய நாட்டை சார்ந்த நம்முடைய விமான நிறுவனம் ஒன்றில் பயணம் செய்தவர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்பது ஏர் இந்தியா நிறுவனத்தினுடைய விமானம் இந்த விபத்தில் சிக்கியிருப்பது என்பது பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றன.